அந்தகன் படத்தின் பிரம்மாண்டமான வெற்றிக்கு பின் பிரசாந்த் நடிக்கும் படத்திற்கு தற்காலிகமாக பிரசாந்த் பிப்டி ஃபைவ் என்று பெயரிடப்பட்டுள்ளது. அழுத்தமான கதை அம்சம், விறுவிறுப்பான திரைக்கதை என சமரசமற்ற பட்ஜெட்டில் தயாரிக்கப்பட உள்ள இந்த படத்தின் கதை, திரைக்கதை, வசனம் எழுதி இயக்க உள்ளார் இயக்குனர் ஹரி. நடிகர் பிரசாந்துடன் இணைந்து இயக்குனர் ஹரி இயக்கிய அவரது அறிமுக படம் தான் தமிழ். அது மிகப்பெரிய வெற்றி அடைந்து வசூலை வாரி குவித்தது அனைவரும் அறிந்ததே. பட்டி தொட்டிகள் எல்லாம் நூறு நாட்களை கடந்து ஓடி சாதனை படைத்தது. அதன் பின் இயக்குனர் ஹரி தமிழ் சினிமாவின் முன்னணி இயக்குனராக வலம் வந்ததோடு தொடர்ந்து பல வெற்றி படங்களை இயக்கி தான் ஒரு வெற்றி இயக்குனர் என தனி முத்திரை பதித்துக் கொண்டார். பிரசாந்த், ஹரி இருவரும் சேர்ந்து மீண்டும் படம் உருவாக வேண்டும். இவர்கள் இணைந்தால் சினிமாவுக்கு ஒரு மாறுபட்ட படமாக இருக்கும். நிச்சயம் தமிழ் அது எப்போதும் நிறைவேறும் என காத்திருந்த ரசிகர்களின் ஆவலை பூர்த்தி செய்யும் விதத்தில் தமிழ் படம் வெளிவந்து இருபத்தி மூன்று ஆண்டுகளுக்கு பிறகு அது நிறைவேறியிருக்கிறது. கடந்த ஆறு மாத காலமாக சிறந்த படமாக உருவாக்க வேண்டும் என்ற முனைப்பில் அழுத்தமான கதை தயார் செய்து வருகிறார் இயக்குனர் ஹரி. காமெடி, ஃபேமிலி, சென்டிமெண்ட் என பல கலவைகளுடன் வித்தியாசமான ஆக்ஷனுக்கு முக்கியத்துவம் கொடுத்து திரைக்கதை அமைக்க உள்ளார் ஹரி. தமிழ் சினிமாவின் பல முன்னணி தொழில்நுட்ப கலைஞர்கள் பங்கேற்கும் இந்த படத்தில் ஒரு நட்சத்திர பட்டாளமே பங்கேற்கும் எனவும் பல முன்னணி நட்சத்திரங்கள் இணைக்கப்பட உள்ளார்கள் எனவும் படக்குழு தெரிவிக்கிறது. பிரசாந்தின் பிறந்த நாளான ஏப்ரல் ஆறு இந்த படத்தின் அறிவிப்பு வெளியானது. இந்த படத்தை ஸ்டார் மூவிஸின் தயாரிப்பாளர் மற்றும் நடிகரும் இயக்குனருமான தியாகராஜன் தயாரிக்கிறார்.